எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். ஸோ இன்றைக்கி வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள், எனக்கும் மாமாக்கும் சரி, எங்கள் டீமுக்கும் சரி. ஏன்னா ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட்ஸோட முதல் ப்ரொடக்ஷன் சாய்லோக பாலா ப்ரைவேட் லிமிடெட், பாலா பிரதரோட சேர்ந்து நாங்கள் ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட் சேர்ந்து அஹ், வெளியிடுற முதல் ப்ரொடக்ஷன் எங்களுக்கு இது. ஸோ பாபாக்காக அழகான மூணு பாட்டு வந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you to ma'am. ஏன்னா அவங்க தலைமையில் இது வந்து ரிலீஸ் பண்ணதுன்றப்போ எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. And thanks to Bala brother. அவர் இல்லாமல் எங்களுக்கு இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிருக்காது. அண்ட் இதெல்லாமே அஃபிஷியல் அண்ட் பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து எழுதுனது வந்து மாமா தான் எழுதியிருக்காரு. ஸோ எனக்கு வந்து ஆஸ் அ ஒய்ஃபாக சரி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அப்பா அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு சரி சப்போர்ட் சிஸ்டம் வந்து எங்களுக்கு அவர் தான். ஸோ என் அப்பா அஹ், சாமிக்கிட்ட போனதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண முதல் படி ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட்ஸ். ஏன்னா அவருடைய லெகசி வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணணும். அப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது வந்து சிரிக்க வைக்கணும், எல்லாரையும் மகிழ வைக்கணும், அதுதான் அப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. ஸோ அவர் விட்ட இடத்துலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் தொடங்க ஆரம்பித்தோம். ஸோ அப்படி ஆரம்பிச்சதான் ரோபோ ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட்ஸ். அதில் வந்து முதல் பாடலில் வந்து மாமா வந்து லிரி லிரிக்கா பாடலாசிரியராக வந்து லான்ச் ஆயிருக்காருன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. அண்ட் எங்களோட டீம் மோகன் பிரதர் அண்ட் டீம் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அஹ், எங்களோட டீமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்க்ராட்ச்லேருந்து சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வெறியோடு இருக்கவங்க தான். ஸோ அவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி சேர்ந்து இந்த ப்ரொடக்ஷன் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக பாபா டிவோட்டிஸ் எல்லாருக்குமே இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டியும் நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம், அவ்வளோ சோல்ஃபுல்லாக இருக்குது. So thank you so much.
இந்த இந்த தருணத்தில் அப்பா இல்லாத எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பிரதர். அவர் இல்லாமல் வந்து நாங்கள் எடுத்து வைக்கிற முதல் படி இதுதான். பட் ஆனால் கண்டிப்பாக அவர் வந்து பாபாவோட சேர்ந்து எங்களை மேலேருந்து ப்ளஸ் பண்ணுவார். எங்களுக்காக எப்பயுமே ஒரு சோல்ஃபுல் லைட்டாக எங் எங்கள் கூட அவர் ட்ராவல் பண்ணுவாருன்ற பெரிய நம்பிக்கையோடும் அவர் இல்லாத ஒரு வருத்தத்தோடும் தான் நாங்கள் ஆக்சுவலி இருக்கோம்.
இல்லை, உருக்கமாக பேசுனீங்க ஸ்டேஜில், அப்பா காசி கூட்டிகிட்டு போகணும்னு.
உங்க ஸ்பீச் அப்போ காசி கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னாங்க. ஆனால் அவரோட சாம்பல் தான் எடுத்துகிட்டு போக முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து உங்களோட சாங்கு அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்றப்போ ப்ரொடக்ஷன் அதை பற்றி.
எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக எங்களுக்கான ஒரு முதல் அஹ், வெற்றிப்படி தான். அஹ், ஏன்னா அப்பா எப்பயுமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு. அண்ட் நாங்கள் ஃபேமிலியாக பிளான் பண்ணது என்னென்னா, தம்பி பிறந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக காசி போகணும். அப்படி தான் பாலா பிரதர்கிட்டையும் அப்பா அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு ஒரு அஹ், ஒரு மைண்ட் செட் இருந்தோம். பட் ஆனால் அவரை நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு குடுவையில் கையில் கொண்டு போய் அந்த நதியில் கங்கா மாட்டை கரைச்சிட்டு வருவோம்னு நாங்கள் எதிர்பார்க்கவும் கனவுல எதிர்பார்க்கல. பட் எல்லாமே ஒரு ரீசன். அப்பா எங்கள் கூட இல்லைன்ற ஒரு வ ஒரு தாட்லலாம் அவர் ஷூட் போயிருக்காரு, ஊருக்கு போயிருக்காரு. எங்களுக்கான சில கடமைகள் பொறுப்புகள் கொடுத்துருக்காரு. அதை நோக்கி நாங்கள் ஓடணும். ஸோ அப்படி தான் இன்னமும் நாங்கள் நம்பிக்கையோடு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
Okay okay.
Thank you.
எல்லாம் தயார்.
போலாமா?
போலாமா போலாம்.
ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் வணக்கம். ஈரோடு சாய் லோக்பாலா ட்ரஸ்டின் தலைவர் திரு பாலசரவணன் வந்து காசியில் முப்பத்தி ஆறு மாதம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு போய் பாபாவுக்கு கங்கா ஆரத்தி பண்ணிட்டு வந்திருக்காரு. அது ஒரு தடவை காசிக்கு போயிட்டு வர்றதே இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கிற தருணத்தில் ஒவ்வொரு மாதமும் தவறாமல் பௌர்ணமி அன்னைக்கு போய் அங்கே கங்கா ஆரத்தி பண்ணிட்டு வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். அந்த பாக்கியம் வந்து எங்களுக்கு இன்றைக்கி இங்கே சிறுதுளிக்காக கொண்டு வந்திருக்காரு. எங்களுக்கு இதில் ஒரு பங்கு கொடுத்து நாங்கள் நினைக்கிறது என்னென்னா, சிறுதுளி வந்து சுற்றுச்சூழல் எல்லாருக்குமே தெரியும். சுற்றுச்சூழலை நாங்கள் வந்து கடந்த இருபத்தி மூணு வருஷமாக நாங்கள் வேலை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து மிகப்பெரிய சவால் எங்களுக்கு சாக்கடை. நதியில் வந்து புனிதமான தண்ணி போக வேண்டிய இடத்துல இன்றைக்கி சாக்கடையை கலந்துகிட்ருக்குறோம். அந்த சாக்கடைக்கு ஒரு தீர்வு வேணும்னு சொல்லி நாங்கள் ஒரு வருஷமாக கடந்த ஒரு வருஷமாக நாங்கள் தீவிரமாக வேலை பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு எங்களுக்கு ஒரு பலமாக தான் இன்றைக்கி வந்து பாலா எங்களுக்கு இங்கே பாபாவுக்கு ஒரு சேவை பண்ணுறதுக்கு, ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இது மூலியமாக நான் எங்கள் திட்டம் வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு திட்டமாக அமையும். மறுபடியும் நொய்யல் நதியில் நொய்யல் சுத்தமான தண்ணி, நல்ல தண்ணியாக நதியில் ஓடும் அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு தைரியம் கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி.